வணக்கம் மக்களே, welcome to
Priya_Muni channel.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு vlog தான். ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம், Priya_Muniலையும் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இல்லை இங்கே வந்து இது கீழே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், கீழே வந்து போஸ்ட் பண்ணிட்டோம்.
Priya_Muniயில் தானே பண்ணோம்.
ஆமாம்,
home tour vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. போஸ்ட் பண்ணியிருக்கோம், பட் இருந்தாலும் வந்து home tour போடுங்கக்கா, home tour போடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்து மாமா எனக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க வீட்டில். அதையும் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா என்னங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. நான் சொல்கிற ஆமாம்,
கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம் வீடும், அதனால தான் அந்த vlog சரி வீடியோ எடுத்து போடலாம்.
வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்கள், எல்லா இடம் மாறி இருக்குது. அதை தான் நீங்கள் இந்த vlogல வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கமெண்ட் பண்ணுற இடத்துல நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற இடத்துல நீங்கள் ஸ்கைப் வரும்.
ஸ்கைப் வரும்,
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த இது மார்க்கு ஸ்கோர் கொடுங்க.
மார்க் கொடுத்து ஸ்கோர் கொடுத்தீங்கன்னா
ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸில் நிற்கிறோம்.
டோர் மட்டும் ஓப்பன் பண்ணிக்காம ஸ்க்ரீன் தானே போட்டுருக்கோம்.
ஸ்க்ரீன் வந்து ஓப்பன்
இது என்ட்ரன்ஸ்,
என்ட்ரன்ஸ் உள்ளே வந்தோடனே அப்படியே நீங்கள் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சோஃபா சோஃபா வந்து நம்ம இங்கே மாற்றிட்டோம். பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க, அதனால தான் நான் மெதுவாக பேசுகிறேன். அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட இது வச்சுருக்கோம், விளையாடு ஜாமான் வச்சுட்டு டேபிள் ஃபேன் வந்து முன்னாடி வச்சுருக்கோம். கண்ணாடி வந்து வீட்டுக்கு நேர் இருக்கு அப்படியே மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி வந்து வச்சுட்டோம். சேர் நம்ம வீட்டில் ஒன்று தான் இருக்குது, ஒரு சேர் வந்து போட்டாச்சு. கேலண்டர், மீன் தொட்டி, வெறும் தொட்டி தான், இல்லை மீன் இல்லை, வெறும் தொட்டி தான் இருக்குது, வெறும் தொட்டி தான்.
வெறும் தொட்டி தான் இருக்குது.
பூஜாரா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றி தான் வச்சுருக்கோம், வடக்க பார்த்து வச்சுருக்கோம்.
வடக்க பார்த்து வச்சிருக்கோம். இப்போ.
இப்படி இருந்துச்சு, கிழக்க பார்த்து இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வடக்க பார்த்து திருப்பி வச்சுருக்கோம். தண்ணி பிடிக்க போகிற இடத்துல மயில் ரெக்கையெல்லாம் நிறைய கிடந்தது அப்படின்ட்டு கிருஷ்ணர் வேஷம் ராதை வேஷம் போட்டப்ப கையில் மயில் ரெக்கையே இல்லை. அதனால இப்போ எங்கே பார்த்தாலும் தூக்கிட்டு வந்து மேலே சொருகி விட்டுறது, ஏன் நம்மளுக்கு தேவையானப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறது. அப்புறம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டிவி வச்சுருக்கோம். டிவி கீழே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி இங்கே ஃபிட் பண்ணது தான். நம்மக்கிட்ட டேபிள் இந்த மாதிரி எல்லாம் டிவிக்காக வந்து எந்த ஒரு இது வந்து நம்மக்கிட்ட கிடையாது.
ஆமாம்,
மீஷோவில் ஆர்டர் பண்ணது தான் இது. இரநூத்தி எண்பது ரூபான்னு நினைக்கிறேன்.
என்னடா துடைக்காம டஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க, துடைக்கணுங்க, வேலை செய்யணும்.
ஜஸ்ட் அதெல்லாம் துடைக்கலைங்க, அதெல்லாம் துடைக்கலை.
எத்தனை செய்யறதுன்னு தெரியல, ஒவ்வொன்றா செய்யணும்.
இதெல்லாம் வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம வெளியெல்லாம் போகையில வாங்கின பொம்மைகள், அப்புறம் நம்ம நம்மளுக்கு கொடுத்த அந்த என்னது ஷீல்டு, அதெல்லாம் மேலே வச்சுருக்கோம்.
ஷீல்டுங்க
இதுவும் மீஷோவில் ஆர்டர் பண்ணது தான். இந்த சைடு அந்த இது இல்லாதனால இங்கே வச்சுருக்கோம். நம்ம ஃபோட்டோ ஒன்று இருக்குது. நம்மளோட யாரோடதுப்பா வண்டி, இந்த வண்டி சூப்பர் சவுண்டாக இருக்குது.
யூடியூப்லேருந்து வந்தது.
ஒன் லேக் அந்த யூடியூப் வந்து நம்மளுக்கு ரெண்டு நாய்க்குட்டி வச்சுருக்கோம், மூணு நாய்க்குட்டி வச்சுருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்மாவில் கொடுத்த வாட்ச்சு. இங்கே வந்து டேபிள் சேர் இருக்குது. அத்தை வந்து என்னமோ டேபிள் ஃபேன் வைக்கிறதுக்காக வச்சிருக்காங்க.
டேபிள் ஃபேன் வைக்கிறதுக்காக.
அதுல இருந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டா வந்தோம் அப்படின்னா பெரிய
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா கதவை திறந்ததுமே ஹால் உங்களுக்கு ஃபுல்லாக ஹால், ஹாலோட செட்டிங் இது ஃபுல்லாக.
ஹால். ஹால் தான் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தோம்.
அப்படியே நேராக இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அத்தை வந்து இங்கே தான் தூங்குறாங்க.
சைடில் ஃப்ரிட்ஜு,
அத்தை வந்து இப்போ இங்கே தான் தூங்குறாங்க, அங்கே தூங்குறது இல்லை, அத்தை இங்கே தூங்குறாங்க. அத்தையோட அந்த இதெல்லாம் வச்சு வச்சு ஒரு ஸ்க்ரீன் மட்டும் போட்டிருக்கோம். தூங்கும்போது ஃபேஸ்க்கு வந்து வெளிச்சம் நிறைய அடிக்காமல் இருக்கிறதுக்காக.
வெளிச்சம்.
அத்தை பகலில் தூங்குவாங்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அத்தைக்கு வந்து அது போட்டிருக்கோம்.
இங்கேயே ஒரு ஃபேன் போட்டிருக்குது, இங்கே ஃபேன் போட்டிருக்கு.
இங்கே ஒரு ஃபேன், மேலேயும் டேபிள் ஃபேனும் இருக்கு.
அதுவும் இல்லாமல் டபுள் ஃபேனாக இருக்குது.
இங்கே வந்து மிக்சி, கிரைண்டர்.
சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ரூமுக்கு ஹாலுக்கு நடுந்து இருக்க செவுத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வாஷிங் மிஷின் வச்சு கிரைண்டரும் மிக்சி வச்சுருக்கிறோம்.
அப்படி எங்கள் சைடு வந்தோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து அழகான பொருட்கள் எல்லாம் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் ஆனால் நாங்கள் அப்படியெல்லாம் இல்லை.
ம்
என்னென்னத்தெல்லாம் அங்கே வந்து என் பிள்ளை உடைப்பாலும் அந்த பொருளெல்லாம் தூக்கி கொண்டு வந்து நான் மேலே வச்சிருப்பேன். ஏன்னா சேஃப்டி முக்கியம் நம்மளுக்கு. கப்பு கப்பு முக்கியம் பிகிலு, கப்பு முக்கியம் நம்மளுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கப்பெல்லாம் மேலே வச்சிருக்கேன். நார்மலாக உள்ளே இருக்கிறது தான். இது ஃபுல்லாக தண்ணி இருக்குது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம அங்கே சொந்த வீட்டில் இருக்கையில நம்ம தண்ணி வாங்கி ஊற்றிக்குவோம். அப்போ நம்ம எவ்வளோ வேணாலும் புழங்கலாம். இப்போ வாடகை வீட்டில் தான் இருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி வரும்.
இப்பயும் வாங்கி ஊற்றிக்கல நம்ம.
வாங்கி ஊற்றிக்கலாம், எக்ஸ்ட்ரா செலவு தான் ஆகும்.
ஆனால் அது வந்து எக்ஸ்ட்ரா செலவு தான். நம்ம நம்ம ஒருத்தருக்காக வாங்கி ஊற்ற முடியாது.
அது வந்து நம்மளுக்கு தெரியாது. இது வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா செலவு தான் ஆகும். இதில் வந்து ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இதே மாதிரி ட்ரம் வெளியிலையும் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்.
வெளியிலையும் வச்சுருக்கோம்.
ஓகேங்களா? அது சரி, பாத்ரூம் துணியெல்லாம் துவைச்சி அப்படியே வச்சிருக்கேன். கொண்டே காய போடணும்.
நாங்கள் பாத்ரூம் பாருங்க, கால் துணி துவைச்சது இங்கே.
வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம். வாஷிங் மிஷின் ஹீட்ரு போட்டுட்டு இருக்கு தண்ணி குளிக்கிறதுக்கு,
இந்த இது இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினு, குடம் இதெல்லாம் வைக்கிறதுக்காகவே இந்த பிளேஸு.
குடம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு.
அப்படியே ரெட்டின் பாத்ரூம் பின்னாடி அதில்
அந்த சைடு அந்த சைடு அப்படியே பார்த்துட்டிங்கன்னா கிளிப்பு போட்டு டப்பா வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாச்சி குண்டு சொல்லுவாங்க இல்லையா, மேக்சிமம் இந்த பாத்ரூம்குள்ள வைக்கிறதுக்கு அந்த இதெல்லாம் வைப்பாங்க. எனக்கு அதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்மெல் எனக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால பாச்சி குண்டு போட்டால் அந்த ஸ்மெல் அது அவ்வளோக்கா தெரியறது இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ பாச்சி குண்டு வாங்கி வச்சுட்டேன் நான். அத்தைக்கு வந்து இங்கேருந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் காலி பண்ணனால
இந்த இடம் ஃப்ரீ ஆயிடுச்சு.
ஃப்ரீயாயிருச்சு. அத்தை வந்து இங்கே கண்ணாடி வச்சுட்டாங்க. மேக்சிமம் அத்தையோட பொருள் எல்லாமே இங்கே தான் இருக்கும். நம்ம என்னதான் அங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சிருந்தாலும் இங்கே தான் எங்கள் அத்தை எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க.
இந்த டப்பாக்குள்ள போட்டு வச்சுக்குவோம். ஆமாம், வச்சாந்தாலும் இந்த டப்பாக்குள்ள தான் எல்லாமே வச்சுக்குவோம். இதா இருங்க, கை அடிக்கிறது எல்லாம் எப்படி வச்சாலும் தூக்கி வச்சிருந்தா எல்லாத்தையும் தூக்கி அது ஒரு இடத்துல வச்சுக்குவாங்க.
எல்லாம் இங்கே தான் இங்கே தான் வைப்பாங்க. அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோம்னா கிச்சன்.
அப்படியே இப்படி திரும்பினோம்னா இங்கே கிச்சன். அதாவது கிச்சன் அதாவது கிச்சன் எப்படின்னா ஹால்ல இருந்து இப்படி வந்ததுமே சைடில் இப்படி கிச்சன் வந்துடும்.
கிச்சன் வந்து ம் ஆமாம், எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க.
கிச்சன் வந்து நீங்கள் மேக்ஸிமம் எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க.
நார்மலாக வந்து இதெல்லாம் அத்தை தனியாக இருக்கும்போது யூஸ் பண்ண பாத்திரம், இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பாத்திரம் தான்.
கொஞ்சம் கச கசன்னு தான் இருக்கும்.
கஜ கஜன்னு தான் நான் தான் உடம்பு சரியில்லை இல்லைங்களா, அதனால வருவேன் வருவேன் சாப்பாடு வைப்பேன், குழம்பு ஏதாவது செய்வேன், அப்படியே எந்திரிச்சு போயிடுவேன்.
பிரியா உட்கார்ந்து வர முடியல.
எனக்கு ரசம் வேணும், அந்த ரசத்தை மாமாவே வச்சிருவாரு. ரசம் மட்டும் மாமா வச்சு கொடுத்துருவாங்க. எனக்கு என்னமோ ரசம் நான் வைக்கிறது பிடிக்கல, மாமா வைக்கிறது தான் பிடிக்கிறதுனால குழம்பு இவங்களுக்கு செஞ்சு வச்சிருவேன், ரசம் எனக்கு மாமா செஞ்சு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்துட்டு நான் புழங்குறது தான். இதெல்லாம் என்னத்த போயிங்க.
இது அடுப்படி, அவ்வளவுதான்.
ஆமா, இங்க இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடிக்கடி எடுக்கிற யூஸ் பண்ற குண்டா, தட்டு, குட்டி குட்டி பிளேட்டு எல்லாமே உள்ள இருக்கு.
சிங்க்கு.
இதுல கோதுமை மாவு, இதுல வந்து மல்லிகை ஜாமான் ஏதாச்சும் வாங்கினா போட்டு வைக்கிறது. இதுல வந்து ஃபுல்லா இந்த பிளாஸ்டிக் டப்பா தான் இருக்கும். குட்டி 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 டப்பா.
இந்த பிளாஸ்டிக்கை வச்சுதான் எங்க போனா அப்புறம் பிளாஸ்டிக் டப்பாவா பொறுக்கிறது. அதுல இருக்க டப்பா பொறுக்கி போட பழைய இரும்புக்கே போடலாம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து குட்டி குட்டி பிளாஸ்டிக் டப்பாவா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் ஆயில் ரெண்டு லிட்டர் கேன்ல வந்து ஃபில்டர் பண்ணி இது பண்ணிருக்கேன்.
இது சிலிண்டர்.
அது வந்து சிலிண்டரு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரிசி டப்பா, அரிசி போட்டு வச்சிருக்கோம். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டப்பாஸ் அதெல்லாம் கிடக்கும். இந்த சைடு அப்படியே இங்கே கம்மிங்க.
அப்புறம்
இந்த சைடு அப்படியே வெங்காயம் இருங்க வெங் ஏ நான் இங்கே தான்டா காமிச்சிக்கிட்டு இருக்கேன்.
இங்க இருந்தா இங்க ஓசல சொல்லணும். சுத்தி சுத்தி காமிச்சா புரியாது. அப்ப நீ இங்க இருந்து இப்படித்தான் போகணும். சுத்தி சுத்தி காமிச்சா புரியாது.
வெங்காயம், தக்காளி அதெல்லாம் வந்து இங்கே போட்டு வச்சிருக்கேன்.
அப்புறம் ஸ்டாண்டு,
ஸ்டாண்டு. ம் என்ன விளக்கல.
சிங்க், பாத்திரம் என்ன விளக்கவே இல்லை.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாத்திரம் எல்லாம் வந்து வச்சுக்கலாம். தட்டு, கிளாஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூடையில வந்து என்ன இருக்குன்னா ஒரு பெரிய அந்த இந்த வாட்டர் பாட்டில் இருக்கு. பாப்பாக்கு ஸ்கூலுக்கு கொண்டு வந்தாலும் கொண்டு போறது இல்ல. இது வந்து சிந்து அவங்க தாத்தா கொடுத்தது கரண்டி, மரக்கரண்டி அது வந்து இருக்கு.
மரக்கரண்டி அவரே செஞ்சது.
இங்க வந்து பாத்தீங்கன்னா பூண்டு, ஒரு இதுல பூண்டு போட்டு வச்சிருக்கேன். அப்புறமா ஆப்பிள், ஆப்பிளும் மாதுளம்பழம். இது வந்து பாத்தீங்கன்னா புழுங்கரிசி, இருடா புழுங்கரிசி பச்சரிசி எல்லாம் இருக்கு.
ஏமா நீ மல்லிகை சாமான்லாம் காமிக்க வேண்டாம், என்ன இங்க வச்சிருக்க மட்டும் காமி
ரெண்டு சிலிண்டர் வச்சிருக்கோம். என்னக்கா இருங்க, என்னக்கா உங்க வீட்டுல மூணு சிலிண்டர் இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க.
அப்படின்னு கேட்காது. எங்களது ரெண்டு, அம்மாவது ஒண்ணு.
இருடா, நம்மளுது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலிண்டர் அடிஷ்னல், அதுதான் அடிஷ்னல் சிலிண்டர்.
ஏ ரெண்டு ரெண்டு
நம்மளுது ரெண்டு. எங்க அத்தை வந்து மேக்சிமம் வந்து அப்ப இருந்தே எங்க அத்தைக்கு ரேஷன் கார்டு தனி தான், ஒன்னா இருந்தாலுமே ரேஷன் கார்டு தனி தான், சிலிண்டரும் அத்தைக்கு வந்து தனி தான். நம்ம வந்து காசு இருக்கும்போது புக் பண்ணி வச்சுக்குவோம். ஒண்ணு இருக்கு பரவாயில்ல லோடு இருக்கு அப்படிங்கிறது இல்லாம காசு இருக்கும்போது புக் பண்ணி வச்சிட்டோம்னா காசு இல்லாதப்போ அது யூஸ் ஆகும். இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா பாப்பாவோட ஸ்நாக்ஸ் வாழைப்பழம் வாங்கிட்டு இருந்துச்சு, பட் ஆனா சாப்பிடல. சரி ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க போக போறோம் அப்படின்னா பெட்ரூம்.
இதுதான் நம்ம பெட்ரூம்.
ஆமா,
ஸ்க்ரீன்லாம் போட்டு என்னடா மறைச்சு வச்சிருக்கோம் பாக்குறீங்களா?
ஸ்கிரீன் எல்லாம் போட்டு வச்சிருக்கோம் பாத்தீங்களா. வாங்க,
நம்ம பெட்ரூம்ல தான் உங்களுக்கு பெரிய மாற்றமே இருக்கும்.
பெரிய மாற்றம் இருக்கும், அதிர்ச்சி இருக்கும். கண்டுபிடிச்சவங்க இப்ப நான் டன் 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 சொல்லும் போதே கமெண்ட் பாக்ஸ்ல கொண்டு வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ண கூடாது, ஓகேவா? வாங்க,
நம்ம தான், அதாவது நம்ம டிவி ஸ்டாண்ட்லேருந்து இப்படி உள்ள தான் ரூம் இருக்குங்க. ரூம் இப்படி திரும்பினதும் பார்த்தீங்கன்னா சரி எரியல என்ன இப்படி நான் பார்த்துக்கிறேன், ரெடி பண்ணிக்கிறேன்.
என்னம்மா எரிய மாட்டேங்குது?
லூஸ் கனெக்ஷனாக இருக்குது, அங்கே லூஸாக இருக்கும், இல்லை இங்கே லூஸாக இருக்கும்.
ஆ சரி ஓகே.
ம்
நம்ம உள்ள வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி
இப்படி நம்ம உள்ள வந்தோன்னா லெஃப்ட் சைடில்
லெஃப்ட் சைடில் இந்த இந்த நேரு குப்பையெல்லாம் ஏதாச்சும் வச்சிருந்தோம்னா அந்த குப்பையை மேலே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் டேபிள் வச்சிருக்கோம், அவ்வளோதான்.
இந்த ரூமில் கீழே வைக்க வேண்டியதான், வைக்கிறதுக்கு டேபிள் வச்சுக்குவோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்கே மாற்றியாச்சு.
டேபிள இங்கே மாற்றியாச்சு. எதுக்காக இங்கே லைட் வச்சிருக்கீங்க கேட்குறீங்களா? வீடு எடுக்கும்போது ஃபேஸ் கிளியராக தெரியுங்கிற கூட லைட் செட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓ இங்கே வா, நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
நான் ஒன்றும் பண்ணலையே, ஒன்றும் ஆகாது அதில்.
இது நம்ம எப்பவும் போலதாங்க, நம்ம வாங்கின பொக்கிஷம்லாம் வச்சிருப்போம். அப்புறம் வந்து இவன் நெட்வொர்க்காளி மேல இருக்கான். அப்புறம் பாத்திர பண்டம் எல்லாம் மேல இருக்கு.
இந்த வீ இந்த அதாவது பெட்ரூம்ல நீங்கள் என்ன சேஞ்ச் பார்த்தீங்கன்னு கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும்.
சரி நான் சொல்லுவேன், இப்ப சொல்லுவேன், பட் இருந்தாலும் இப்ப கண்டு.
ம்
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பீரோ, ரெண்டு பீரோ சைடு வச்சாச்சு. அப்புறம் தேவையில்லாத குப்பைகளை மேல போட்டாச்சு.
தேவையில்லாத குப்பையா அப்போ கொண்டே வெளியில் ஓட்டுற வேண்டியதானே.
அப்புறம் நம்ம குட்டிமா போட்டோ, நம்ம போட்டோ எல்லாமே வந்து இந்த சைடு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த பார்த்தீங்கன்னா செவுத்து சுற்றியும் பார்த்தா வெறும் ஃபோட்டோ தாங்க.
சுத்தியும் அப்படி பண்ணிருக்கோம்.
இங்கிட்டு பாருங்க, அப்படி இங்கிட்ட ஒரு ஃபோட்டோ.
ஆமா, வெறும் போட்டோ மயமா தான் இருக்கும் வீட்டுக்குள்ள. அதோட மேல அந்த சைடும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெரிய இந்த குக்கர் வாங்கினது, இந்த பட்டாசு வந்து அது எல்லாத்துலயுமே ஏதோ ஒண்ணு உள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும், இல்லாம இருக்கவே இருக்காது, எல்லாமே இருக்கு.
உண்மையா? ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அத்தைக்கு போட்டிருந்த அந்த கட்டல் எடுத்துட்டு வந்து நம்ம இங்க போட்டு, நம்ம குட்டி கட்டல் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த கட்டல் சேர்த்து போட்டுட்டு நம்ம வந்து இந்த மூணு கட்டல் லைட் போடுங்க, அதுலயும் லைட் இல்லை.
நம்ம வீட்டில் மொத்தம் மூணு கட்டல் இருந்துச்சு.
இது இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் ரெண்டையும் ஒட்டுக்கா போட்டு கொஞ்சம் இது பண்ணி அரேஞ்ச் பண்ணி தரேன், நீ வேணா தூங்கி பாரு பிரியா அப்படின்னாங்க. அதனால சரி, ஏங்க லைட் எரியுது பார்த்தீங்களா, எரியுது எரியுது சரின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்.
லைட் எரிதான்றது.
அதனால மாமா ரெண்டு கட்டலையும் எடுத்து எனக்கு போட்டு கொடுத்துட்டாங்க. இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, மேக்சிமம் உண்மையாலுமே எனக்கு வந்து கீழே தூங்க தான் பிடிக்கும். கீழே தூங்கி எந்திரிக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப இருந்து இப்போ வரைக்கும். அந்த கட்டல் நம்ம கல்யாணம் ஆன புதுசுல வாங்கினோம். நாங்க கல்யாணம் ஆன புதுசுல வாங்கினோம்.
ம்
எதனால அப்படின்னா, நாங்க இருந்த வீட்டுல கரப்பாம்பூச்சி வரும். எனக்கு மெயின் பெரிய ஒரு எதிரியே கரப்பாம்பூச்சி தான். எனக்கு கரப்பாம்பூச்சி பயந்துட்டு அந்த கட்டலும் அதுக்கு அதுக்கு மெத்தையும் வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க.
கீழே படுக்க மாட்டேன்ட்டா.
ஒரு பத்து கல்யாணம் ஆகி ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும். வேணே வேணும்னுட்டேன், என்னால தூங்க முடியாது, நீ வாங்கிட்டு வந்தாதான் நான் தூங்குவேன் அப்படின்ட்டேன். வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு விஷயம் வாங்கியிருக்கோம், ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அந்த மெத்தையெல்லாம் தூக்கி போட்டாச்சு.
அந்த மெத்தையில எல்லாம் தூக்கி போட்டாச்சு. இப்போ வரைக்கும் நம்ம வீட்டுல மெத்தையை நீங்க பாத்துக்க மாட்டீங்க.
பார்த்துருக்க மாட்டேங்க.
இப்ப வந்து என்ன அப்படின்னா,
ஃபர்ஸ்ட் டைம் இந்த பக்கம் வந்துடும்.
ஃபர்ஸ்ட் டைம் நான் அதனாலதான் சொன்னேன் அந்த லைட் எரியும்.
ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக தெரியுது. ம்
ஆஹ் மாமா எனக்காக ஒரு ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் நினைக்கல. ஏ அது கீழே விழுந்துருவோம் போட்டாங்க.
ம்
இங்கே என்ன விஷயம் அப்படின்னா ஒன் டூ த்ரீ நாலு காமிச்சு த்ரீ
பார்த்தீங்கன்னா பெட்டு,
பெட்டு வாங்கியிருக்கோம்,
அதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து கிங் சைஸு.
கிங் சைஸ்.
தாராளமாக வந்து நாலு பேர் தாராளமாக படுக்கலாம். அந்த அளவுக்கு அந்த ரெண்டு கட்டில் ஒட்டி போடவும் நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கு.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கட்டளையும் ஒட்டி போட்டு நமக்கு இதுலதான் படுத்திருந்தோம்.
இதுக்கு பெட்ஷீட்டு எதுவுமே இல்லை.
அப்புறம் மாமா இருந்துட்டு சரி ட்ரை பண்ணி, ஏன்னா நான் தூங்கவே இல்லை, சுத்தமாவே தூங்கல. அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னா இது வந்து ஆர்டர் பண்ணி இதுலதான் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளா இருக்குமா, ரெண்டு மூணு நாளா வந்து பாத்தீங்கன்னா இதுலதான் தூங்கிட்டு இருக்கேன். பட் ஆனா இப்பவும் எனக்கு தூக்கம் வரல, இப்பவும் எனக்கு தூக்கம் வரல. இனி என்ன பண்ணா தூக்கம் வரும்னு எனக்கு தெரியல. வாமிட்டிங் அந்த தலை சுத்தல் இருக்கிறனால சுத்தமா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. இதுல வந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா மூணு பேர் நல்லா தாராளமா தூங்கணும், நல்லா இருக்கு.
தாராளமாக தூங்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ இது பெருசாக இருக்குன்னு. கிங் சைஸ் பெட்டுங்கிறதுனால ஃபுல்லாகவே பெருசாக இருக்கு.
இதுக்கு வந்து இன்னும் என்னடா இதுக்கு கூட இப்படித்தான் இங்க ஒரு நிமிஷம் காமிங்க, ஏன்டா இதுக்கு கூட இப்படி தைச்சு வச்சதான் போட்டு தொலைவீங்களாடா அறிவு கட்ட நாய்களா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க.
நல்லா
நிஜமா சொல்றேங்க, என்னால சுத்தமா முடியல, வெளியவே போக முடியல. சரி நெட்லயாவது ஆர்டர் பண்ணலான்னு இப்பதான் பாத்திருக்கேன். முன்னூத்தி இருபது ரூபா சம்திங் வந்திருக்கு. அதோட இது கவரு, அது கவர் வாங்கிட்டு நம்ம சென்னை சில்க்ஸ் இல்ல இந்த சைடுக்கு இது போனோம்னா தலைகாணி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்கோம்.
கவரு.
இதுதான் மாமா வந்து எனக்கு புதுசா வாங்கி வீட்டுக்கு வந்து புதுசா ஒரு பொருள் வாங்கி கொடுத்ததுன்னா இதுதான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much.
Thank you thank you. நல்லா ஜாலியாக இருக்கும் உட்கார்றதுக்கு.
நல்லா இருக்கு. இங்க கொடுங்க, இப்ப ஃப்ரண்ட் கேமரா போடுவோம் ரெண்டு பேரும். உம் இப்ப வந்து ஸ்மால் ஏய் பார்த்து
ஆமாப்பா சாயுது.
அப்படியே உட்காந்தோம்னா பொசு பொசுன்னு இருக்கும். அதாவது
இருமல் வருது, என்ன பண்ணுறது?
ஸ்மால் சைஸே வந்து உங்களுக்கு ரேட் அதிகமாக வரும்க்கா, நீங்கள் எப்படி கிங் சைஸ் வாங்குனீங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து மைண்டில் வரலாம். இதோட ரேட் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசு தான், நாலு பேர் தூங்குற அந்த அளவு பெட்டு.
இருபத்தஞ்சு ரூபா வரும்.
கிட்ட கிட்டத்தட்ட ஒரு
இருபது ரூபா இருபது ரூபா வருமா?
தெரியல நம்மளுக்கு அந்த ரேட் வந்து எங்களுக்கு சரியா தெரியல.
நமக்கு என்ன
தெரியலையா அப்புறம் எப்படி வாங்குனீங்க அப்படின்னு கேட்பீங்க. இந்த பெட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரொமோஷனுக்கு வந்தது.
ப்ரமோஷனு எதுன்னு கேட்டீங்கன்னா
இது என்ன பிராண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருங்க ஒரே நிமிஷம்.
ஃப்ளோ மேட்டர்ஸ்.
ஃப்ளோ மேட்டர்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா இதில் வந்து பார்த்துருப்பீங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப், ஃபேஸ்புக்கில் நிறையா வரும் இந்த மேட்டர்ஸ் பற்றி நிறையா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து ப்ரொமோஷன் கேட்டிருந்தாங்க. நம்ம ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க வந்து கிங் சைஸ் வேணுமா இல்லை வந்து உங்களுக்கு ஸ்மால் சைஸ் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இவர் வந்து கிங் சைஸ் சொல்லியிருக்காரு. பட் ஆனால் அது என்கிட்ட சொல்லவே இல்லை. என்ன சொ முதல்ல அது என்ன ஃபார்ம்னு எனக்கு தெரியல.
தெரியாது, ஃபார்ம் கொடுத்தாங்க, நான் சும்மா தான் ஃபுல் பண்ணத.
இவரே ஃபுல் இவர் சும்மா நான் வந்து இப்ப அதான் நான் எனக்கு உள்ள போயிட்டு அந்த இதெல்லாம் எதுவுமே தெரியாது.
எனக்கு நானே ஒவ்வொன்றா பார்த்து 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 மெதுவா
இவரு ஃபுல்லா ஃபுல் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. வரக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஃபோன் வரும்போது தான் சொன்னாரு, நான் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கேன், அதாவது ப்ரொமோஷன் கேட்டாங்க, ஃபுல்லப் பண்ண அது ஓகே ஆயிருச்சு அப்படின்ட்டாரு.
வரும்னு எனக்கு தெரியாது. ஆஹ் ஏன்னா எனக்கு தெரியாது இது, நானே எதிர்பார்க்கல.
எனக்கு ஷாக் ஆயிருச்சு. இன்னும்
சரி சும்மா ஃபில் பண்ணி வைப்போம், வந்தா பாக்கலாம்னா வந்துருச்சு. அடே அப்ப எனக்கு ஒரே குசி, பரவாயில்லடா இவ்வளவு
இல்ல உண்மையாலுமே இப்ப பெட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் நல்லா இருக்கு.
சாஃப்ட்னஸ் நல்லா இருக்கு
உண்மையாலுமே சூப்பரா இருக்கு.
உண்மையிலே. அந்த அவங்க சொல்ற மாதிரி அந்த வைப் எல்லாம் இல்லவே இல்லை. நம்ம இங்க உட்காந்து ஆடணும்னா அந்த பக்கம் ஆடும் இல்லையா, அந்த மாதிரி இது எதுவுமே இல்லை, நல்லா இருக்கு.
அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா இருக்கு. அவங்க சொல்றது கரெக்டு தான், அந்த மாதிரி தான் இருக்கு, நல்லா இருக்கு உண்மையாலுமே. நம்மளுக்கு அதுல இருந்து வந்த பெட்டு தான் புதுசா, நம்மளாம் வாங்கலைங்க, ஃப்ரீ தான் நம்மளுக்கு, வேற பெருசாலாம் ஒன்றும் இல்லை.
ம்
இதை தான் வந்து நீங்க ஃபர்ஸ்டே சொல்லுங்க சொல்லுங்கன்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். மத்தபடி ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க. இதுதான் நம்ம home tour முடிஞ்சு. home tour இதுதான்.
இதான் நம்ம ஹோம். இது கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணிருக்கோம். என்ன நீங்க பாத்துருவீங்க, பீரோ இந்த பக்கம் மாத்திருக்காங்க.
வேற வந்த சைடு மாத்திட்டு கட்டல நிறைய இருக்கு.
ஆனா இப்படி போட்டதுக்கு அப்புறம் இடம் நிறைய இருக்க மாதிரி எங்களுக்கே ஒரு ஃபீல்.
இந்த ரூம்குள்ள நிறைய இருக்கு. இந்த ரூம்குள்ள ரெண்டு பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள், கட்டல் எல்லாம் போட்டிருக்குமா அப்படின்னு.
ஆஹ் அந்த ரூமுக்குள்ள பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள், கட்டலு,
அப்ப இந்த இத்தனை நாள் வந்து இந்த ரெண்டு இதே இந்த சைடு வச்சதுதான் தப்பா போச்சு.
சோபா மட்டும்தான் இப்ப இங்க இருந்து எடுத்துருக்கோம். இந்த சோபாவும் இப்ப போறதுக்கு இடம் இருக்கு, ஆனா வேண்டாம், ரொம்ப இடைஞ்சலா இருக்கும் அப்படின்ட்டு எடுத்துட்டோம்.
ரொம்ப இடைஞ்சலா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வெளியே போட்டிருக்கோம். ஓகே, நம்மளோட home tour முடிஞ்சு. உங்களுக்கு வந்து நம்ம இப்போ மாற்றினதுல எது நல்லா இருக்கு, எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சண்டே, சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா
வீடியோக்குள்ள போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹைப் கண்டிப்பா ஹைப் கொடுங்க. பாயிண்ட் கொடுத்தீங்கன்னா தான் நம்ம வீடியோ கொஞ்சம் க்ரோத் ஆகும்.
க்ரோத் ஆகும்.
அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாரும்.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.